ஹலோ வணக்கம், நான் உங்கள் tharshan. ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் வந்து love பண்ணுறவங்க பிள்ளைங்க எல்லாமே வந்து நம்ம தப்பான பிள்ளைங்க தான் அந்த மாதிரி ஒரு டாபிக் போயிடுச்சு. அது இதுக்குள்ளே வந்துச்சுன்னு சொன்னால் வந்து ஒரு பிள்ளைய வந்து ஒருத்தன் வந்து love பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிருக்கான். ஆனால் வந்து பெருசாக ஒன்றும் நடக்கலை. அப்போ நான் அந்த பிள்ளைகிட்ட வந்து எப்படியோ சும்மா இதில் கெடுத்துருந்தப்போ வந்து அவங்க சொன்னாங்க வந்து நான் சும்மா கேட்டேன், நல்ல பிள்ளை கெட்ட பிள்ளை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்க, ஸ்ட்ரெயிட்டாக வந்து கேட்டுடலாமா, நீங்கள் வந்து வேர்ஜின் அப்படி இப்படின்னு அப்போ சொன்னாங்க. அது ஒரு மேட்ரு இருக்குமென்னு சொன்னாங்க. பிறகு சொன்னாங்க வந்து அப்போ நான் கேட்டேன் வந்து அப்போ எப்படி வந்து நல்ல பிள்ளை கெட்ட பிள்ளை கண்டுபிடிக்கிற அப்படி இப்படி என்ன மாதிரி ஸோ கேட்டேன். அதுக்காக சொன்னாங்க வந்து love பண்ணாலே வந்து கெட்ட பிள்ளை அந்த மாதிரி சொன்னாங்க. இது எனக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்கிற ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஒரு சை நைட்டு நித்திரையும் வரல. அப்புறம் நான் யோசித்து பார்த்தேன். அப்புறம் யோசிக்கும் போது தெரிஞ்சிச்சு வந்து என்னென்னு சொன்னால் வந்து லவ்வில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீப் லவ் ஒன்று இருக்குது, கேஷுவல் நார்மல் லவ் ஒன்று, அப்படி நம்ம பிரிச்சுக்கலாம். எப்படி சொல்கிறது வந்து இப்போ நார்மல் லவ் அப்படின்ற கேஷுவல்னு சொன்னால் வந்து எல்லாருக்கும் லவர் இருக்குது, எனக்கு ஒரு லவர் இருக்குது, இந்த படத்தொழியாக பார்த்துட்டு இல்லை எனக்கு ஒரு லவர் இருக்குன்னு சொல்லி இந்த ஸ்கூல் டைமாக இருக்கணும். ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒன் சைடாக இருக்கட்டும், டூ சைடாக இருக்கட்டும், அது ஒரு கேஷுவலாக இருக்கும். இருக்கியா நான் இருக்கேன், ஸோ ஒரு கிட்ஸ் லவ் மாதிரி. ஸோ அவ்வளோ டீப்புக்குள்ளே போக மாட்டாங்க. ஸோ அவ்வளோ டீப்புக்குள்ளே போகலன்னு சொன்னால் அவங்களால வந்து எப்படி சொல்கிறது அந்த அவ்வளோ அப்படி அந்த தப்பு நடந்து அது இதுன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. என்ன ஒரு கிட்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அது இடையில வந்து பிரிஞ்சு போயிடும். ஆனால் டீப் லவ்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வீட்டெல்லாம் தெரியாமல் இப்போலாம் அடிச்சு கூட இல்லை எனக்கு நீ தான் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ அது அந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லவ் உண்மையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் பொய்யா அவன் இன்னொருத்தங்க ஏமாத்துறாங்கன்னு சொன்னால் ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் எல்லாத்தையுமே வந்து உனக்கு நான் உனக்காகத்தான் நீ வாழ்கிறேன், அப்போ நீ வந்து நீ என்ன எல்லாமே எடுத்துக்கோ அந்த மாதிரியே ஒரு தாட்ஸுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தப்புகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஏமாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரூ லவ் நான் சொல்ல வரல, ஸோ ஏமாத்துறவங்களுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை சொல்கிறேன். இதே கேஷுவல் லவ்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அங்கே வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட்றது தெரியாது. லவ்வர் என்ற ஒரு சின்ன டாபிக் இருக்கும், ஸோ லைட் கேர் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ஒரு அப்படியே போயிட்டு இருக்கும்போது சில பிரச்சனைகள் வந்து நார்மலாக வந்து அது இதான் சொல்லி போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு டீப்பு கிடையாது. ஸோ வந்து கூட வந்து டீப்புன்னு சொன்னால் வந்து ட்ரூ லவ் பிரச்சனை கிடையாது. அது ஃபேக் லவ்னு சொன்னால் டீப் லவ்வில் வந்து அவங்களே அவங்கள லொஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இதை நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து love பண்ணுறது வந்து எப்படி சொல்கிறது, குறிப்பிட்ட வயசில் வர ஒரு ஒரு விதமான அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும். மிருகம் மனிதங்களோ மிருகங்களோ ஒரு குறிப்பிட்டதுலேருந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் எது எது என்ன மாதிரின்னு சொல்லி. ஏன்னா இது உலகம் தானே, மனுஷங்களை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ஸோ அவ்வளோ எப்படி சொல்கிறது, ஸோ அவங்கள சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. ஸோ அப்படிப்பட்டவங்களா இருக்காங்க இந்த உலகத்தில், சரியா?
அப்புறம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் love பண்ணுறவங்க பிள்ளையெல்லாம் வந்து கெட்ட பிள்ளைங்க கிடையாது. ஸோ அதான் வந்து என்னோடய கருத்து. தப்போ சரியோ தெரியல. சப்போஸ் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். அப்புறம் வந்து முஸ்லீமில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க வந்து லவ் வந்து ஹராம், அதை வந்து கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து லவ் பண்ணிட்டாலே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு விதத்தில் நான் நைட்டு யோசிச்சு பார்த்தேன், ஒரு விதத்தில் சரி இந்த லவ் பண்ணுறதுக்குள்ளே போனால் தனி ஒரு ஏமாற்றமாக இருக்கட்டும் ஒரு ஏமாற்றமாக இருக்கட்டும் அதில் உண்மையாகவே இருக்கட்டும். ஸோ அது இப்படி ஃபோன் ஒரு ஃபோனை வந்து நல்லதுக்காக பயன்படுத்தலாம், கெட்டதுக்காக பயன்படுத்தலான்ற மாதிரி அது ஒரு ரெண்டு விதமாக ஏமாத்துறதுக்கும் பயன்படுத்தலாம், உண்மையாக லவ் பண்ணி வாழ்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அதனால தான் அவங்க வந்து லவ் வந்து ஹராம்னு சொன்னாங்களா. ஸோ அப்படி கூட எனக்கு யோசனை போயிட்டு இருந்துச்சு, சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் love பண்ணுற பிள்ளைங்கெல்லாம் வந்து கெட்ட பிள்ளைங்க கிடையாது. ஏன்னு சொன்னால் வந்து சில வந்து கேஷுவலாக நார்மல் லவ்வாக இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சதில் வந்து இந்த கிளாஸ்லாம் வந்து நார்மலாக ஸ்கூல் படிக்கிற டைமில் வந்து லவ் இது ரெண்டாள் அது ரெண்டாள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் வந்து நார்மலாக மெசேஜிங் இந்த அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் பையன் ஸோ அந்தளவுக்கு டீப்பாக இறங்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே பிரிஞ்சு போயிடும். ஸோ அது வந்து ஒரு நார்மலாக இருக்கும். ஸோ டீப் லவ்வாக வந்து ஏமாத்துறதோ சரி, வாழ்கிறதுக்கோ சரி, நல்லதுக்கோ கெட்டதுக்கோ சரி பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதான் love பண்ண பிள்ளை எல்லாருமே வந்து கெட்ட பிள்ளைங்க கிடையாது. ஸோ சிம்பிளாக சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு எது கருத்து இருந்தால் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சரி, சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன்.